Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு குழந்தைங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. அதாவது ஒரு டூ இயர்ஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கு என்ன சாப்பாடு செய்யுது, காலையில் போயிட்டு நம்ம சாயந்தரம் வர்றதா இருக்கும். ஸோ காலையில் சாப்பாடு கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போயிருப்பீங்க, மத்தியானம் வெளியே வாங்கி கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க, பருப்பு சாதமோ என்னமோ குழந்தைங்களுக்காக எடுத்துகிட்டு போயிருப்பீங்க. சாயந்தரம் என்ன வாங்கி கொடுக்கலாம், இல்லை என்ன கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஸ்கட் பாக்கெட் எடுத்துகிட்டு போயிருவோம், பேசாமல் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல அதை கொடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த பிஸ்கட்லாம் கெடுதி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நீ சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த செர்லாக் மிக்ஸ் வீட்லேயே ஹோம்மேட் தான், அது வீட்லேயே செஞ்சது. இந்த செர்லாக் வாங்க இந்த இன்ஸ்டன்ட் செர்லாக் மிக்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துட்டு அதில் அவல் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கும்போது ஒயிட் அவல் கொடுங்க, அதுக்கப்புறம் ரெட் அவல் சேர்த்துக்கலாம். நல்லா அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை மாதிரி வறுத்து விடுங்க. ஏன்னா நம்ம பொடிக்கும் போது நல்லா நைஸாக பொடிக்கணும், அதனால தான் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். சாயந்தரம் இதை நம்ம கொடுக்கும்போது நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க, ஆக்டிவாக. ஏன்னா கொஞ்சம் நேரம் விளையாடுவாங்க. எப்போ பார்த்தாலும் குழந்தைங்களா இருக்கும்போது பாருங்கள் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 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 வயசு ஆயிடுச்சுன்னா ஆல்வேஸ் அவங்க முழிச்சிருக்கும் போது பாருங்கள் மேக்ஸிமம் அவங்க நடந்துட்டு நின்றுட்டே தான் இருப்பாங்க. ஸோ எனர்ஜி ரொம்ப லாஸ் ஆகும். அதனால் சாயந்தரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருப்பாங்கங்க. பால் மட்டுமே பத்தாது. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நீங்கள் எந்த கிளாஸில் எடுத்தீங்களோ அதில் பாதி பொரிகடலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வந்து வறுத்து விடுங்க. கொஞ்சம் டப்பு டப்புன்னு வெடிக்கும்ல, வெடிக்கவும் இதை நம்ம இறக்கிடலாம். சீரகம் எதுக்கு சேர்க்குறோம்னா இது வந்து அவங்களுக்கு வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை ஈஸியாக சரி பண்ணிடும். நைட்டுக்கு சில குழந்தைங்க அழுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஸோ அது எல்லாமே இது சரி பண்ணிடும். அதனால தான் நம்ம சீரகம் சேர்க்குறோம். ஹீட்டுனால வயிறு வலிக்கும், அதெல்லாம் சரியாயிருங்க. எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக திரிச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக திரிச்சாச்சுங்க. இதை நீங்கள் வந்து நல்லா ஆறவும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே போகிறீங்க அப்படின்னா இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு சி குட்டி பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. இப்போ இதை எப்படி குழந்தைங்களுக்கு கலந்து கொடுக்கணும்னு சொல்கிறேன். டேட்ஸுங்கிறது நான் ஏற்கனவே பவுடர் பண்ணலையே, அதே மிக்சி ஜாரில் டேட்ஸை வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏற்கனவே இந்த டேட்டை வந்து சுடுதண்ணி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டாச்சு. அதுலேருந்து எடுத்து இதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து நைஸாக திரிச்சிட்டு வந்துடலாம், நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது என்ன பண்ணலாம், குழந்தைங்களுக்கு நாட்டு சக்கரை போடுறதெல்லாம் இந்த டேட்ஸோட இனிப்பே போதுமானது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பேரிச்சம்பழத்தை ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றியே நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை மிக்சரில் கலந்துடலாம். ஒரு குட்டி பவுலில் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு டே கொடுக்கும்போது நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுங்க.
நீங்கள் வெளியே போகும்போது ஃப்ளாஸ்கில் சுடுதண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. உப்பு இதில் ஏற்கனவே கலந்து வச்சுருங்க. நான் இதில் உப்பு சேர்க்கலை, வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் கொடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா டேட்ஸ் இருந்தது இல்லையா, அந்த சிரப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணி தண்ணியை சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம இதை குக் பண்ண போகிறதில்ல, அந்த ஏற்கனவே ஃப்ரை பண்ணியாச்சு. அந்த நம்ம கொடுக்குறோம் இல்லையா சுடுதண்ணி, சுடுதண்ணிலே நல்லா குக் ஆயிருங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான். இருக்க இருக்கிறது வந்து திக்காயிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு பாருங்களேன், இப்படி தானே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா திக்காயிரும். கொடுத்தோன்னா நல்லா அட்டகாசமாக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வாழைப்பழம், உங்கள் குழந்தைங்க வாழைப்பழம் சேர்ந்துச்சு அப்படின்னா வாழைப்பழம் சேர்த்து கொடுக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து கோல்டு வரும்னு பயப்படுவீங்க. மலை வாழைப்பழம்னு இருக்குங்க, சைஸ் சிறுசாக இருக்கும் மலை வாழைப்பழம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு சத்தும் கூட, வெயிட் போடும். நீங்கள் பகலில் ட்ரை பண்ணி பாருங்கள். பகலில் மீன்ஸ் காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக் உள்ள ஃபஸ்ட் டைம் வந்து வாழைப்பழம் அப்படி பழக்கிறதுனா ஃபஸ்ட்டு பழக்கி பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் கொடுத்து பழக்கிருக்கீங்கன்னா இதிலே சேர்த்து கொடுத்துடலாம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நைட்டு சில குழந்தைங்க வயிறு வலின்னு சொல்லிட்டு அழுவாங்க, அந்த பிரச்சனையும் சரியாயிரும். நான் வீட்டில் இருக்கிறதுனால டேட்ஸு சேர்த்துருக்கேன். இந்த மிக்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ளாஸ்கில் சுடுதண்ணி மட்டும் இருந்தால் போதும். இதில் லைட்டாக உப்பு மட்டும் கலந்துக்கோங்க. குட்டி பாக்ஸில் போட்டு நீங்கள் வெளியே போகும்போது குழந்தைங்க தூக்கிட்டு போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம். பசிக்குதுன்னு அவங்க அழுகுறாங்களா கவலையே வேணாம். ஒரு இடத்துல உட்காந்துட்டு அந்த பாக்ஸில் கொஞ்சமாக சுடுதண்ணியை மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அழகாக கொடுத்துடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அவங்க ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது பிஸ்கட், இட்லி என்னடா குழந்தைங்களுக்கு சாப்பாடு தேடுறது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எந்த டென்ஷனுமே இருக்காது. பஸ் லேட் ஆயிடுச்சு, டிராஃபிக், அந்த மாதிரி எந்த டென்ஷனுமே இல்லாமல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி குழந்தைங்க சம்மந்தப்பட்ட வேறு எந்த வீடியோ வேணுனாலும் என்கிட்ட கமெண்ட்டில் நீங்கள் கேளுங்க, நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.